இந்த பதிவில் நம்ம சிந்துவெளியோட சிறப்பியல்புகள் மற்றும் அதோட எல்லைகள் பத்தி பார்க்க போறோம். ஸோ உலகில் தோன்றிய 4 நாகரிகங்களிலே மிகப்பெரியது மற்றும் நன்கு திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட முதல் நாகரிகம் நம்முடைய சிந்துவெளி நாகரிகம். அது மட்டும் இல்லாம இந்த சிந்துவெளி நாகரிகம் மக்கள் தூய்மை மற்றும் சுகாதாரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. இப்ப இல்ல, 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. மேலும் தரப்படுத்தப்பட்ட எடைக்கற்களை அவங்க பயன்படுத்திய சான்றுமே நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ திடமான கைவினை மற்றும் அந்த வேளாண்மைக்கான அடித்தளம் அங்கே காணப்பட்டது. ஸோ சிந்துடைய எல்லைகள் பற்றி பார்க்கும்போது ஸோ 4 பக்கம் நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ வடக்கே ஷாட்டுகை தற்போது ஆப்கானிஸ்தானில் காணப்படுகிறது. ஸோ மேற்கே அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து நமக்கு சுட்டா சென்டோர், அதாவது தற்போது பலூச்சிஸ்தான் மேல் காணப்படுகிறது. தெற்கே தைமாபாத்தும், கிழக்கே அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஆலம்கிர்பூர் என்ற 4 பகுதி இருக்கும். இதை தவிர பார்க்கும்போது இந்த சிந்துவெளி நாகரிகம் என்பதை தெற்கு ஆசிய பகுதியை சார்ந்ததாகவும் அதை வெண்கல காலத்தை சார்ந்த உருவாக்கப்பட்டதும் காணப்படுது. ஸோ அவருடைய பரப்பளவு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 13 லட்சம், அதாவது 1.3 மில்லியன் பரப்பளவு அது கொண்டுள்ளது. ஸோ மேற்றும் பார்க்கும்போது அந்த சிந்துவெளி நாகரிகம் என்பது 200க்கும் மேற்பட்ட கிராமங்களும் 6 மிகப்பெரிய நகரங்களும் காணப்படுகிறது. தற்போது இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் இந்த சிந்து நாகரிகம் பரவி காணப்படுகிறது.